ஹாய், இடியாப்பம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இடியாப்பம் மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஸ்டேஜு ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நல்லா திட்டமான வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றுறத ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட்டியாக, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, நல்லா திட்டமாக பண்ணிக்கோங்க. இடியாப்ப குழலில் போட்டு புழிய வேண்டியதான். இடியாப்பம் செய்யறது ஈஸி தான், இருந்தாலும் சும்மா வீடியோ போடுவோமேன்ட்டு போட்டுட்ருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மாவு வந்து இட்லி அரிசி ஒரு கிலோ, பச்சரிசி ஒரு கிலோ கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து பவுட்ராக்கி வச்சுருக்குறாங்க இவங்க. எனக்கு இடியாப்பம் செய்ய தெரியாது, அதனால் பக்கத்து வீட்டுக்கு வந்து ரெசிபி கற்றுன்னு போகலான்னு வந்திருக்கேன். இடியாப்ப தட்டில் நல்லா புழிஞ்சிக்கோங்க. இட்லி தட்டுலேயும் இது மாதிரி புழிஞ்சு அவிச்சிக்கலாம்.
கை தெரியுதுன்றதுனால கையெல்லாம் கழுவிட்டு வந்திருக்காங்க.
எடி கீழே விழுந்துடாத, எங்கடி ஏறிட்டு கிடக்க?
ஆ ஆ எடுமா, ரொம்ப நேரம் ஆகுதுமா. இடியாப்பம்மா இது பேர். இது பேர் என்ன வச்சுருக்கீங்க?
இடியாப்பம் தாம்மா.
இடியாப்பம் தான் வச்சுருக்காங்கம்மா. கன்ஃபார்ம் இடியாப்பம். ஒரு அஞ்சு நிமிஷம் கேஸு மிச்சப்படுத்துறதுக்காக இவங்க வந்து இன்னொரு தட்டில் புழிஞ்சு டிங். இது பாருங்க, சைட்லலாம் தெரியுது
அது ஒன்றும் இல்லைம்மா, விடுமா.
சில்வரில்.
ஏய், அந்த ஹாட் பாக்ஸ் எடு, அதுலேயே இப்படி வச்சிடலாம்.
ஷோ, இவங்க வேற ஒருத்தங்க தட்டைக்கு வைக்க இடியாப்பம் அழகாக வந்திருக்கா.
எவ்வளோ அழகா வந்திருக்கு பார்த்தியாம்மா?
ஆ, அழகு முக்கியம் இல்லைம்மா. சாப்பிட
அழகா இருக்கு பாருங்க,
ஆ,
ஆ காமிங்க, சூப்பர்.
சூப்பராக இருக்கு பாருங்க இடியாப்பம்.
ஆ ஆ இவங்க இஷ்டத்துக்கு
முன்னாடி திருப்பி காமிம்மா.
சூடாக இருக்குல்ல?
தெரியும். ம்
காலில் ஒட்டியா.
இந்த மாதிரி அவிக்கணுமா?
எனக்கு தெரியல, அதனால் பக்கத்து வீட்டுக்கு வந்து கற்றுக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஆ ஆ ரொட்டேட் பண்ணுங்க.
ஹலோ
ஆ சூப்பரா. ம் வச்சுருங்க, உடையிறாது.
ஹலோ.